நண்பர்களுக்கு வணக்கம். கண்டினியூஸாக 3 நாள் holiday, Saturday, Sunday, Monday. Monday வந்து ரம்ஜானு. இப்போ வந்து கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு வந்திருக்கோம். TNSTC, SETC ஏதாவது சிறப்பு பேருந்துகளை ரம்ஜானுக்காக ஆப்ரேட் பண்ணுறாங்களா அப்படின்றத பார்க்கலாம். வழக்கம் போல் ஃப்ரைடேனாலே கூட்டம் பிச்சுக்கு நிற்கும். போரூர் டோல்கேட்டு, பெருங்களத்தூர் எல்லாமே சரியான கூட்டம். அந்த வீடியோ கிளிப்ஸ் எல்லாம் இந்த வீடியோவோட கடைசியில் ஆட் பண்ணுறேன், பாருங்கள் எவ்வளோ கூட்டம் இருக்குன்ட்டு. கண்டினியூஸாக 3 டேஸ் லீவு. பஸ் ஸ்டாண்டும் நல்லா தான் இருக்குது, கூட்டமாக தான் இருக்குது. உள்ளே போய் பார்க்கலாம். பைக்கை பார்க் பண்ணிவிட்டு உள்ளே போய் பார்க்கலாம். நம்ம பைக்கை பார்க் பண்ணிவிட்டு கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே வந்துட்டோம். கிரவுண்ட் ஃப்ளோரோட என்ட்ரன்ஸு வர உள்ளே வரும்போது எவ்வளோ கூட்டம் இருக்குது பாருங்க. ஓ, பஸ் ஸ்டாண்ட் எங்கே இருக்குடா? இது சரியான கூட்டமாக இருக்கே, களை கட்டுது பஸ் ஸ்டாண்டு. பார்க்கலாம், ஃபஸ்ட்டு பிளாட்ஃபார்ம்ல இருந்து ப்ரைவேட் பஸ்ஸுகள், ஆம்னி பஸ்ஸுகள் நிற்கிற வரைக்கும் எவ்வளோ இருக்குது அப்படின்றத பார்ப்போம். போவோம். ரெண்டாவது பிளாட்ஃபார்மா களை கட்டுதுடா. சரியான க்ரௌடுங்க. ரொம்ப நாள் கழிச்சு இந்த பஸ் ஸ்டாண்ட் அப்படி பார்க்குறோம். டிக்கெட் கிடைக்குமா நமக்கு? ஸோ நாங்கள் இங்கேருந்து ஒரு ஊருக்கு போகிறதுக்காக வந்திருக்கிறோம். சரியான க்ரௌடுங்க, கூட்டம் வந்துக்கிட்டே இருக்கு. இது என்ன சிவகங்கை தொண்டி ஒப்பிலானா இந்த பிளாட்ஃபார்மில் அப்படியே போவோம். தரமாக விட்டுருக்காங்க. இன்னைக்கு தாங்க டாண்டியில் டீ குடிக்காமல் நிறைய போகிறோம். ஏன்னா ட்ராவல் பண்ணும்போது டீயை குடித்தோம்னா ஏதாவது ஒன்று பண்ணி விட்றோம். ஃபஸ்ட்டு பிளாட்ஃபார்ம்லேருந்து வரலாம். இப்போ வாரா ஜனங்கள் எவ்வளோ பேர் வராங்கன்னு காட்டுறேன் பாருங்க. பாருங்க, கூட்டம் வந்துக்கிட்டே இருக்கு பாருங்க. எவ்வளோ கூட்டம் வருது பாருங்க. பாருங்க எவ்வளோ பேர் வராங்க பாருங்க. இங்க பாருங்க, சரியான கூட்டம்டா. எல்லாம் அங்கங்க நின்று இல்லை, அங்கங்க நின்று போர்டை பார்க்குறாங்க. 3 நாள் லீவு, ரொம்ப நாள் கழிச்சு போகிறாங்க. எது மாற்றிட்டாங்களா போர்டு கிட எல்லாம் பார்க்காங்க. எல்லாமே வழக்கம் போல் திருச்செந்தூர், திருநெல்வேலி, நாகர்கோயில். இங்கே மட்டும் எப்பவுமே கூட்டம் இருக்க மாட்டேங்க. ஏண்டா இங்கே மட்டும் எப்பவும் கூட்டம் இருக்க மாட்டேங்க? ஏன் இந்த ஃபர்ஸ்ட் பிளாட்ஃபார்மில் மட்டும்? அதனால கூட்டம் இல்லையோ? ஃபர்ஸ்ட் பிளாட்ஃபார்மில் மட்டும் கூட்டமே இருக்கிறது கிடையாது.
பஸ்ஸுகளை இறக்கியிருக்காங்க. வரும், இறக்கியிருக்காங்க பஸ்ஸுகளை. முத்துநகர் ஏசி அல்டிமேட்டு. சில ஃபர்ஸ்ட் பிளாட்ஃபார்முக்கும் செகண்ட் பிளாட்ஃபார்ம் நடுவில் பார்க்கிங்கில் ரொம்ப நாள் கழிச்சு இவ்வளோ பேருந்துகளை நான் பார்க்குறேன். ஏர்வாடி, ராம்நாடு, மதுரை, தாராபுரம், கோயம்புத்தூர். ரொம்ப நாள் கழிச்சு நான் இவ்வளோ பேருந்துகளை பார்க்குறேங்க உள்ள. அப்படியே சந்து வந்தால் போவோம். அருப்புக்கோட்டை மதுரை டு திருச்சி 1 to 1. வரா பாருங்க, அங்கங்கே வண்டி நிப்பாட்டிட்டு ரிலாக்ஸ் பண்ணுறாங்க. நான் 3 நாள் லீவ் இல்லை கண்டினியூஸாக. பாருங்க, நாகர்கோயில், மதுரை, திருநெல்வேலி, திருச்செந்தூர், எக்கச்சக்கம். பாட்டை கேளுங்க. பயணிகளுக்கு பாட்டை போட்டு விட்டாங்க மதுரை பஸ்ஸு. அம்மா, நான் எனக்குமே ஆச்சரியமா இருக்கு, ரொம்ப நாள் கழிச்சு இப்படி பார்க்கறது. வேற லெவலுக்கு நிப்பாட்டிருக்காங்க பஸ்ஸு. நண்பர்கள் யாராவது இன்னைக்கு இந்த ரம்ஜான் தானே 31, இந்த ரம்ஜான் லீவுக்கு யாராவது ட்ராவல் பண்ணியிருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். ஒவ்வொரு பிளாட்ஃபார்மும் ஃபர்ஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் நம்ம வரோம். பாருங்க, ஃபேமிலியோட எங்கே போகிற பஸ்ஸுன்னு தெரியலையே. அப்படியே ஃபஸ்ட் பிளாட்ஃபார்ம்லேருந்து வருவோம். ஃபஸ்ட் பிளாட்ஃபார்ம்ன்ற பிளாட்ஃபார்ம், ஒவ்வொரு பிளாட்ஃபார்ம் உள்ளேயும் இருந்து வருவோம். அப்படி போயிடுவோம். கூட்டம் சரியான கூட்டம் தான். நம்மளுக்கு எப்படியும் பஸ்ஸு 10:30க்கு மேலே தான் இருக்கும். 10:30 11 மணி தான் நமக்கு பஸ்ஸாக இருக்கும். தொண்டி மீமிசல் எப்படி கூட்டத்தை பாரு. ஆ ஆமாம், செம்மையாக இருக்குடா கூட்டம், சரியான கூட்டம்.
திருநெல்வேலி, நாகர்கோவில், நாகர்கோவில். மாற திருநெல்வேலி, மாற திருநெல்வேலி, அண்டர்செட் மாற திருநெல்வேலி.
எவ்வளோ ஸ்கோரு? தொண்டி, தேவக்கோட்டை தொண்டி. இது திருச்சி, புதுக்கோட்டை. பாரு, சிவகங்கை. சிவகங்கை நிறைய வண்டி இருக்குடா.
ஏய், நம்மளும் இங்கே தான் நிற்கும் பஸ்ஸு. ஆவுடையார் கோவில். ஒரு சைடு TNSTC Thoothukudi, Paramakudi, Sayalkudi, Ramnad, Ervadi, இந்த பக்கம் நிறையா கிடக்கு. ஏம்பல், அறந்தாங்கி, புதுக்கோட்டை. இன்னொரு பக்கம் மதுரைக்கு TNSTC, Tenkasi, அது இது எக்கச்சக்கமாக இருக்குங்க பஸ்ஸு. மதுரைக்கு 1 to 1, Madurai, Nagercoil, Kanyakumari எக்கச்சக்கமாக நிற்கிது. பாருங்க, காரைக்குடி, முதுகுளத்தூர், பாருங்க. நாகர்கோயிலுக்கு பாரு, TNSTC நாகர்கோயிலுக்கு தரமாக விட்ருக்காங்க. சரியா? கமுதி, சரியா? திருநெல்வேலி எல்லாம் ஆட்களை கூப்பிட்டு கூப்பிட்டு ஏற்ற முடியாதுன்னு ஒரு ரேடியோவில் பதிஞ்சு அதை ஓட விட்டுட்டாங்க. அப்படியே அப்படியே ஓடிக்கிட்டு இருக்கு. இங்கே பாருங்க பின்னாடி எக்கச்சக்கம்டா. ஆ? அதில் உட்கார்ந்து ஆக்டர் மாதிரி இல்லை, இந்த கடைசியில் உட்காந்து ஏதோ பொறிகள் இருக்காரு. கமுதி பஸ்ல வா. இப்போ வந்து நிறைய பஸ்ஸுகள் நிற்கிறனால உள்ள பஸ்ஸுகள் வர முடியாத அளவுக்கு எக்கச்சக்கமாக நிற்கிது. இந்த நிறையா அந்த ஸ்டாப்புகளில் பேருந்துகள் நிற்காம போகிறது நிறைய பஞ்சாயத்து ஆகுது இல்லையா? அதனால் நம்ம ஏதாவது மொபைலை தூக்கி நின்னாலே வந்து என்னாச்சு, என்ன பண்ணுறீங்க, ஏன், என்ன ஏது எல்லாமே கேட்குறாங்க. ஸோ அது கொஞ்சம் அவங்க சேஃப்டிக்கு நம்ம சொல்லிட்டோம் அப்படின்னா ஓகே அப்படின்றாங்க. வைகை தென்றல் கீழே வெளியில் வருது, தேனி உள்ளே போகுது. இதுவும் தேனி பஸ்ஸு, இந்த பஸ்ஸும் தேனி பஸ்ஸு, திண்டுக்கல் டிப்போ. ஒன்றுன்னா பிச்சுக்கிட்டு நிற்கிதுங்க கூட்டம். வர்ற மாதிரி பஸ் ஸ்டாண்டு. உள்ளேயும் இடம் விடாமல் ஒரு பஸ்ஸு இன்னொரு பஸ்ஸுக்கு முந்தி முந்தி வந்துக்கிட்டே இருக்குங்க. இடம் விட்டா அடுத்த வண்டி முன்னாடி ஏறி வந்துருதா, பிளாட்ஃபார்ம் போய் பிடிக்க முடியாதுன்றதுக்காக பயங்கரமாக உள்ள உள்ள ஏறி வராங்க. அதே மாதிரி பயணிகளும் ஓடுறதா தான் இருக்குது. ஒவ்வொரு பஸ்ஸு பின்னாடி ஓடி ஓடி சீட்டு பிடிக்காங்க. இந்த மாதிரி லீவு நாட்கள் வரும்போதெல்லாம் பிளான்டு இல்லாமல் அன்பிளான்டாக போகிறவங்க, அன்பிளான்டாக போகிறவங்க வந்து இங்கே வந்து ஏறிக்கிடலாம். பிளான்டாக போகிறாங்க அப்படின்னா தயவு செஞ்சு டிக்கெட் புக் பண்ணிடணும். இல்லைண்ணே பாருங்க, அன்ரிசர்வ்டு மதுரை திண்டுக்கல் போது பாருங்க. TNSTC Dindigul, Theni.
என்னடா தமிழ்நாட்டில் உள்ள எல்லா பஸ்ஸும் இங்கே கொண்டு நிப்பாட்டிருப்பாங்க போலடா. ஆ, தேனி டு தேனி தான். தேனி அது மலையாளத்தில் இருக்கு. தமிழில் தேனி இருக்கு, அங்கிட்டு மலையாளத்தில் இருக்கு. ஏய், நம்மளுக்கு தஞ்சாவூர் வண்டி இந்த நிற்கிதப்பா. நம்ம போகிறதுக்கு வண்டி இருக்குமான்னு தெரியலையே. நாங்கள் வாட்டு சுற்றிக்கு இருக்கோம். நாங்கள் ஒரு ஊருக்கு போகணும், தேடி சுற்றிக்கு இருக்கோம். தஞ்சாவூர், பண்ருட்டி, வடலூர், கும்பகோணம் பாருங்க, இதெல்லாம் எக்கச்சக்கமாக இருக்குது. அந்த ரெண்டு பிளாட்ஃபார்ம் தாங்க கூட்டம் இருக்குது. அந்த தென் தமிழகத்துக்கு போகிற பிளாட்ஃபார்ம் தாங்க கூட்டம் இருக்குது. இங்கிட்டு காலியாக தான் கிடக்கு. இங்கிட்டு காலியாக தானே கிடக்கு இந்த பிளாட்ஃபார்ம்லாம். 4 5லாம் காலியாக தாங்க இருக்குது. நான் உள்ளே போய் காட்டுறேன் பாருங்க. திருவண்ணாமலை ஓரளவுக்கு இருக்கும். 4 5 பிளாட்ஃபார்ம்ல அந்தளவுக்கு கூட்டம் இல்லை. எந்த ஊருக்கு பேருந்துகள் இருக்குன்னு பார்க்கலாம் போய். தஞ்சாவூருக்கு இருக்குது. தஞ்சாவூர், வேளாங்கண்ணி. பட்டுக்கோட்டை இங்கேருந்து பஸ் இருக்குது. மயிலாடுதுறை இருக்குது. மயிலாடுதுறை TNSTC இருக்குது. மன்னார்குடி, கிளாம்பாக்கம். TNSTC எக்கச்சக்கமாக நிப்பாட்டிருக்காங்க. பட்டுக்கோட்டை, நாமக்கல், நாமக்கல், கும்பகோணம், தஞ்சாவூர் நிறைய பஸ் இருக்குது. திண்டுக்கல் இருக்குது. அப்படியே முடிஞ்ச வரைக்கும் சுற்றி வந்திருக்கோம். எக்கச்சக்கமாக இருக்க தான் செய்யுது. நண்பர்கள் யாராவது வந்தீங்கன்னா சொல்லுங்கள். கூட்டம் வந்துகிட்டே தான் இருக்குது. அப்படியே பார்க்கிங்கை போய் பார்க்கலாம். ஒரு பஸ்ஸும் காலியாக போன மாதிரி தெரியலங்க. ஏய், ஆனால் நமக்கு கிடைக்குமான்னு தெரியலையே சீட்டு. ஒரு பஸ்ஸும் காலி ஆகிட்டு பஸ் ஸ்டாண்டை விட்டு போன மாதிரி தெரியவே கிடையாது. எல்லா பஸ்ஸுமே ஃபுல்லாக தான் இருக்குது. இப்போ வந்து 5 6 அதுக்கு இடைப்பட்ட பிளாட்ஃபார்மில் நடந்துக்கிட்டு இருக்கோம்.
ஒரு பஸ்ஸில் விட மாட்டேங்காங்க. போர்டு லைட்டே இல்லைனா கூட ஏறி உட்காந்துக்கிறாங்க. எந்த ஊருக்கு போகிறீங்களோ போர்டை பார்த்து இறங்கிக்கிறோம் அப்படின்னுட்டு. எல்லோ ஏஞ்சல் கோயம்புத்தூர் புதுக்கோட்டை ஓடன வண்டி இப்போ சென்னை உள்ள வந்திருக்கு. சென்னை டு புதுக்கோட்டை போக வந்திருக்கா இல்லை வேற எங்கேயும் போக வந்திருக்கான்னு தெரியல. வரும் வழியில் இப்படி தான் போகணுவா? கும்பகோணம், நன்னிலம், கும்பகோணம், தஞ்சாவூர், திருச்சி. ஒவ்வொரு டிப்போ இருக்கு இல்லையா, கும்பகோணம், புதுக்கோட்டை, திருச்சி, விழுப்புரம், இந்த டிப்போக்கள் சார்பாக இங்கே வந்து பேருந்துகளை மாற்றி விட்டுருக்காங்க. எல்லோ ஏஞ்சல் பார்க்கிங் பண்ணுற இடம் தேடுறாப்புல. எப்படி போவோம்? ஆ அதான் நான் தென் மாவட்டத்துக்கு போகிறது தான் கூட்டம். திருநெல்வேலி, தூத்துக்குடி, மதுரை, திருச்செந்தூர், ராம்நாடு அந்த சைடு போகிறது தான் கூட்டம். அங்கிட்டு சேலம், சேலத்துக்கும் பேருந்து இருக்கும். சேலம், ஈரோடு, கோயம்புத்தூர், ஊட்டி. இங்கே பாருங்க சேலம் பஸ்ஸு. இங்கே வந்து கூட்டம் ஓரளவுக்கு இருக்கும். எல்லாமே கூட்டம் தாங்க. ஆத்தூர், கள்ளக்குறிச்சி, சேலம், திருச்சி, சென்னை. பஸ்ஸு நல்லா இருக்கே, புது பஸ்ஸாக இருக்குமோ? சேலம் எஸ்இடிசி, டிஎன்எஸ்டிசி நிறையா விட்டுருக்காங்க. சேலம், சென்னை. இது ஒவ்வொருத்தரும் பரிதாபமாக நிற்காங்க. சீட்டு கடை இடம், சீட்டு பஸ்ஸு கிடைக்குமான்னு நிற்பாங்க, இடம் கிடைக்குமான்னு நிற்க மாட்டாங்க. ஸ்டாண்டிங்கில் கூட போயிடலாம், பஸ்ஸு கிடைக்குமான்னு நிற்பாங்க. ஏன்னா நேரம் ஆக ஆக கூட்டம் வரும்ல. இப்போ மணி என்ன? நேரம் ஆக ஆக ஷிஃப்ட்டு முடிச்சுட்டு வர்றவங்கெல்லாம் கூட்டம் எகுறும். அதனால் ஒரு பதட்டம் இருக்க தான் செய்யும், சீட்டு கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னுட்டு. பஸ்ஸு வந்து பிளாட்ஃபார்ம் உள்ளே வர விட மாட்டேங்கிறாங்க, ஸ்டேஜுக்குள்ளே ஓடி ஓடி ஏறுறாங்க. இது வந்து திருவண்ணாமலை, இங்கே தான் நினைக்கும் நிற்கிதுல திருவண்ணாமலை. திருவண்ணாமலைக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. நார்மலாகவே ஓடி ஓடி ஏறுவாங்க.
பரவாயில்லைங்க, நல்லா விசேஷ நாட்கள் கண்டினியூஸாக லீவ் வந்தது அப்படின்னா நல்ல சர்வீஸுங்க. இப்போ எல்லா பஸ்ஸுமே இப்போ அப்படி தான் விட்றாங்க. இந்த மப்ஸில் வர்ற பஸ் மாதிரி தான் விட்றாங்க. அந்த அந்த இந்த ப்ளூ தானே சொல்கிற, அது TNSTC தான். ஐயோ எங்கே வர நம்மளை விரட்டுறாரு இவரு. ஏதாவது விசேஷ நாட்கள் வந்துருச்சு அப்படின்னா நல்ல சர்வீஸுங்க, நல்லா நிறைய பஸ்ஸுகள் விட்றாங்க. எதிர்பாராமல் கூட்டம் அதிகமாயிருச்சு அப்படின்னா கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அது வந்து சிரமம். கண்டக்டர் வந்து ஒரு சைடு ஆட்களை ஏற்றுறதுக்காக அங்கங்கே ஓடி போய் ஆட்கள் பிடிச்சி ஏற்றுறாரு. டிரைவர் ஒரு சைடு நின்று எங்கேயா போய் தொலைஞ்சேன்னு கேட்குறாரு. ஏன்னா அந்தந்த பிளாட்ஃபார்மில் இருந்து வண்டியை அப்பப்போ எடுத்துக்கிட்டே இருக்கணுன்றதுக்காக டிரைவர் அவசரப்படுவார். டைம் கீப்பரும் அந்த மாதிரி இது பண்ணுவாங்க. பட் ஆனால் ஓகே தான், நல்ல சர்வீஸ், குட். ஆ கதவே வரு, கதவே திறக்கல, எவ்வளோ பேர் நிற்காம பாருங்க. அரியலூர், ஜெயங்கொண்டம், விருத்தாச்சலம், சென்னை கிளாம்பாக்கம்.
ஏ அப்பா அதே பஸ் மச்சான், வேலூர் ஆமி.
விருத்தாச்சலம், திண்டிவனம், உளுந்தூர்பேட்டை, திருக்கோவிலூர், சங்கராபுரம். ஸோ இந்த பிளாட்ஃபார்மில் அந்தளவுக்கு கூட்டம் இல்லை. அந்த சைடு போயிட்டோம்னா ப்ரைவேட் பஸ்ஸு. இந்த பிளாட்ஃபார்மில் அந்தளவுக்கு கூட்டம் இல்லை. 8, 9க்கு வந்து அந்தளவுக்கு கூட்டம் இல்லை. இதெல்லாம் ரொம்ப ஷார்ட்டாக போகிறவங்களா இருப்பாங்க. அதனால் ஓரளவுக்கு கூட்டம் லேட்டாக தான் வரும். போலீஸ் பாதுகாப்புலாம் போட்டு நல்லா பண்ணியிருக்காங்க கூட்டத்தை சமாளிக்கிற அளவுக்கு. இப்போ வந்து TNSTC, SETCசியோட நிலவரம் பார்த்தாச்சா? இப்போ அப்படியே ப்ரைவேட் பஸ் பக்கம் போவோம். சிதம்பரம், பண்ருட்டி, திண்டிவனம், மேல்மருவத்தூர், சென்னை. ப்ரைவேட் பஸ்ஸை பாருங்கள். என்னடா எல்லா பிளாட்ஃபார்மையும் சேர்த்த மாதிரி இங்கே ஒரு கூட்டம் நிற்கிது.
ம் ப்ரைவேட் பஸ் தான் மெயின்.
ஆ கொஞ்சம் ரொம்ப நிற்கும். இல்லை, நான் புக் பண்ணியாச்சுண்ணே. நம்ம வண்டி வர எப்படியும் 10:30 ஆகும். நம்ம போக வேண்டிய பஸ் சிதம்பரம்.
ஆ.
அப்படியே ப்ரைவேட் பஸ் ஸ்டாண்டு பக்கம் அப்படியே போயிட்டு வருவோம் வாங்க. என்ன ட்ராவல்ஸ்னு தெரியலையே. ஆ தெரியல, என்ன ட்ராவல்ஸ்னு தெரியலையே, புதுசாக இருக்கே,
சத்யாவா? பஸ்ஸு கலர் வந்து
பேரே இல்லாமல் இருக்குது. சத்யா கருணா சத்யா ஹரியானா ரெஜிஸ்ட்ரேஷன் வண்டி. ஸ்பெஷல் பஸ்ஸாக விட்ருப்பாங்க உள்ள. TKT bus, Thirukumaran travels, Vignesh TKT. கூட்டத்தை பாருங்க, என்னடா இது இவ்வளோ பேர் இருக்காங்க. ப்ரைவேட் பஸ்ஸுகளை கூட்டத்தை பாருங்க. நான் வந்து போகிற டோல்கேட்டு ப்ளஸ் வந்து அந்த வண்டலூர் அந்த வீடியோலாம் அட்டாச் பண்ணுறேன் லாஸ்ட்டில், பாருங்கள் எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு. பஸ்ஸுகளுக்கு நடுவில் நம்ம நடந்து போகிற மாதிரி இருக்குங்க. திருவாரூர் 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 தேர் எடுத்து வரோம். ஃபங்க்ஷன் செம்மையாக இருக்கும். தஞ்சாவூருக்கு பஸ் வருது. கும்பகோணம் கும்பகோணம் கிளம்புது. நாள்லாம் பஸ்ஸு எம்டியாக போகும். வெறுமனே நின்று டிரைவர் கண்டக்டர் மட்டும் அப்படியே வேடிக்கை பார்த்துட்டே போவாங்க. இன்றைக்கி வந்து மக்கள் வேடிக்கை பார்க்குறாங்க, பஸ்ஸு எல்லாம் ஃபுல்லாக போகுது. வேறு லெவலு. உள்ளே கிடக்கிற பஸ்ஸு எல்லாமே திருவண்ணாமலை ஸ்பெஷல் தாங்க. திருவண்ணாமலை, சேத்துப்பட்டு, என்ன சொல்கிறது, அந்த வந்தவாசி அந்த சைடு போகிற ஸ்பெஷல் பஸ்ஸுகள் தான்.
இந்த ரூட்டுல
குமிஞ்சு கிடக்குதுங்க பேருந்து. ஆ எதிரா?
இப்போ நீங்கள் சொன்ன ரூட்டுன்னா மார்னிங் டைம் போகிறப்ப கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
ஆமாம், அது நல்லாயிருக்கும்.
இந்த ரெண்டு பக்கம் விவசாயம்.
அடிக்கிற நான் சொன்னேன்னா அங்கே பாருங்க போலூர். இதில் கிடக்கிற பஸ்ஸுகள் எல்லாமே அந்த ரூட்டு தான். தாம்பரம், போலூர், வந்தவாசி கிளாம்பாக்கம், திருவண்ணாமலை கிளாம்பாக்கம், விழுப்புரம் கிளாம்பாக்கம், விழுப்புரம் தாம்பரம், அம்புட்டு பயில வாங்கி தாங்க வராங்க பாருங்க. 208 வந்தவாசி ஃபுல்லாக இவங்க தாங்க. கள்ளக்குறிச்சி எல்லாம் இவங்க தான் இருக்கும். நீங்கள் இன்றைக்கி வந்து எவ்வளோ நேரம் சுற்றி வந்தாலும் பஸ்ஸு வந்து பஸ் ஸ்டாண்டு உள்ளேருந்து கிளம்பி கிளம்பி போய்கிட்டே தான் இருக்கும்.
MRM travels, national travels. நம்ம கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு வந்தால் ஒரு பஸ்ஸை பார்க்காம நீங்கள் போகவே மாட்டீங்க அப்படின்னா அந்த நேஷனல் ட்ராவல்ஸ் தான். எங்கிட்டு பார்த்தாலும் தலைவன் நிற்பான் நேஷனல் ட்ராவல்ஸு.
நேஷனல் வெற்றி.
இனி தான் வர ஆரம்பிப்பாங்க ஒவ்வொருத்தராக. ஒருத்தர் நிற்கிறாப்புல, ரெட்டப்படையில் வருவாங்க ஒவ்வொருத்தராக. அடுத்து முத்தாரம்மன், நடராஜா எக்கச்சக்கமாக இருக்குங்க. சென்னை சாத்தான்குளம். இது நடராஜா எங்கே நிப்பாட்ட போகிறாரு? வாடா ஒதுங்கிடுவான். ஓகே, டைம் என்னடா? டைம் என்ன?
9 9:30.
மணி 9:30 ஆகுது. 8 மணிக்கு உள்ளே வந்தோம், 1.5 மணி நேரம் சுற்றிருக்கோம்.
1.5 மணி நேரம் இப்போ தான் 10வது பிளாட்ஃபார்ம் வந்திருக்கோம்.
ஆமாம், சரியான கூட்டம் தான். ஆனைக்குடி முருகா. திசையன்விளை டு சென்னை எக்கச்சக்கமான பேருந்துகள் வந்து ரீசெண்ட் டேஸாக ஆப்ரேட் பண்ணுறாங்க. அதில் இது ஒரு பஸ்ஸு, ராக்கெட் ராஜா அவரோட பஸ்ஸு இது. ஒய்பிஎம் வருது பாருங்க, பிஎல்எம் டிரான்ஸ்போர்ட்டு. ஆக்சுவலாக ப்ரைவேட் பஸ்ஸுகளை வேடிக்கை பார்த்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், எக்கச்சக்கமாக வருங்க. அங்கே பாருங்க, கில்லி மாதிரி சொல்லிவானுங்க,
என்ன வண்டி?
கில்லி மாதிரி வருவாங்க ப்ரைவேட் பஸ்ஸில் வேடிக்கை பார்த்தீங்கன்னா. ஸோ இந்த ரம்ஜானுக்கு யாருக்காவது ஊருக்கு போயிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பேருந்துகள் கிடைச்சதா? எந்த பேருந்துகள் டிக்கெட் புக் பண்ணி போனீங்க? ப்ரைவேட் பஸ் அப்படின்னா டிக்கெட் ரேட் எப்படி இருந்துச்சு? கவர்மெண்ட் பஸ் அப்படின்னா பஸ்ஸு எப்படி இருந்துச்சு அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாங்கள் இந்த விளாக் இதோட முடிச்சுக்கிறோம். அடுத்த விளாகில் சந்திக்கலாம்.